T N economy and social issues. மாநில பொருளாதார வளர்ச்சி. பொருளாதார போக்கு. இலக்கு: ரெண்டாயிரத்து முப்பதுக்குள் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை எட்ட தமிழகம் இலக்கு நிர்ணயித்துள்ளது. மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி: ரெண்டாயிரத்து இருபத்து மூணு இருபத்து நாலாம் ஆண்டில் மாநிலத்தின் பெயரளவிலான வளர்ச்சி ரெண்டாயிரத்து இருபத்திரண்டு இருபத்து மூன்றில் திட்டமிட்டபடி பதினாலு பர்சன்ட் அளவில் நிலைத்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் பெயரளவிலான ஜிஎஸ்டிபி வளர்ச்சி ரெண்டாயிரத்து இருபத்து நாலு இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தஞ்சு இருபத்தாறுக்கு முறையே பதிமூணு பர்சன்ட் மற்றும் பன்னிரண்டு பர்சன்ட் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துறைகள்: ரெண்டாயிரத்து இருபத்தொன்று இருபத்திரண்டில் வேளாண்மை, உற்பத்தி மற்றும் சேவை துறைகள் தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் முறையே பதிமூணு சதவீதம், முப்பத்திரண்டு சதவீதம் மற்றும் ஐம்பத்தைந்து சதவீதம் பங்களிப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி: ரெண்டாயிரத்து இருபத்தொன்று இருபத்திரண்டில் தமிழ்நாட்டில் தனிநபர் ஜிஎஸ்டிபி தேசிய அளவில் ஒன்று புள்ளி தொண்ணூற்றேழு லட்சம் தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை விட ரூபாய் ரெண்டு புள்ளி அறுபத்தொன்பது லட்சமாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது.